வணக்கம், இது Sai Kamadhenu யூடியூப் சேனல். இன்றைக்கி நம்ம தெரிஞ்சுக்க போகிற சிவஸ்தலம் ஸ்ரீ காளத்தீஸ்வரர் கோயிலை பற்றி தான். இறைவன் இந்த கோவிலில் காளஸ்தீஸ்வரர், காளத்தியப்பர். தாயார் ஞான பிரசுனாம்பிகை, ஞான பூங்கோதை, ஞான சுந்தரி. இந்த கோவிலோட ஸ்தல விருட்சம் மகிழ மரம். தீர்த்தம் பொன்முகலி ஆறு, ஸ்வர்ணமுகி ஆறு. இந்த ஊர் எங்கே இருக்குன்னா சித்தூர் பக்கத்தில் தான் இருக்கு. ஆந்திரத்தின் புகழ்பெற்ற கோவில்களிலே இந்த காளஹஸ்தி மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. ஸ்வர்ணமுகி நதிக்கரையில் அமைந்த இந்த சைவ சமய நெறிகளை பின்பற்றும் மிக பழமையான கோவில் இது. பஞ்சபூத ஸ்தலங்களிலே வாயுலிங்க கஷேத்திரமாக திகழ்கிறது. வேடனான கண்ணப்பர் இறைவன் மேல் கொண்ட பக்தியால் தன் இரண்டு கண்களையும் அர்ப்பணித்து மோட்சம் பெற்ற ஒரு ஸ்தலம். மேலும் சிலந்தி, பாம்பு, யானை என மூன்றும் இந்த தலத்து இறைவனை வழிபட்டு மோட்சம் பெற்றதால் அவற்றின் பெயரால் SriKalahasti என்று வழங்கப்படுகிறது. காளஹஸ்தியை அடுத்த உட்டுகுரு என்ற கிராமத்தில் வேடர் குலத்தில் பிறந்தவர் தான் இந்த கண்ணப்பர். அவர்களில் வழிபாட்டு தெய்வம் ஆறுமுக கடவுள். கண்ணப்பன் மிகவும் பலசாலியாக இருந்ததால் திண்ணப்பன், தீரன் என்று அழைக்கப்பட்டார். பாசுபதஸ்தாஸ்திரத்தை பெற அர்ஜுனன் தவமிருந்த போது அதை சோதித்த ஈசன் அர்ஜுனனுக்கு அஸ்திரத்தை வழங்கியதோடு அவர் மீண்டும் கலியுகத்தில் அவதரிக்கும் வரத்தையும் அருளினார். அதன்படி அர்ஜுனன் கலியுகத்தில் திண்ணனாக அவதரித்தார். காட்டிற்கு வேட்டையாடச் சென்ற திண்ணன் அங்கிருந்த சிவபெருமான் மீது பக்தி கொண்டார். வழிபாட்டு முறையை அறியாத திண்ணன் தன் பக்தியை அறிந்த முறையில் தூய்மையாக வெளிப்படுத்தினார். ஸ்வர்ணமுகி ஆற்றிலிருந்து வாயில் நீரெடுத்து வந்து அபிஷேகம் செய்து தான் வேட்டையாடிய விலங்குகளின் மாமிசத்தை நிவேதனமாக படைத்து காட்டில் உள்ள மலர்கள் இலைகளால் மாலை கட்டி அதை ஈசனுக்கு சமர்ப்பித்து வழிபட்டு வந்தார். அவரின் பக்தியை உலகிற்கு பறைசாற்ற நினைத்த ஈசன் ஒரு நாள் திண்ணன் வழிபட வரும்பொழுது கண்ணில் இரத்த பெருக்கை ஏற்படுத்தினார். ஈசனின் கண்களுக்கு பதிலாக தன் கண்ணை தோண்டி எடுத்து அர்ப்பணித்த அவரின் பக்தியை போற்றி நேரில் காட்சியளித்து ஆட்கொண்டார் ஈசன். சிவனுக்கு கண் கொடுத்ததால் அன்று முதல் கண்ணப்பன் என்ற பெயரால் அவர் அழைக்கப்பட்டார். நாயன்மார்களில் இவரும் ஒருவராக கருதப்படுகிறார். உலக தோற்றத்தில் ஆரம்ப காலத்தில் வாயு பகவான் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக கற்பூர லிங்கத்தை ஏற்படுத்தி அதன் முன்பு தவம் இயற்றி வந்தார். அதனால் மகிழ்ச்சியடைந்த ஈசன் வாயு பகவான் முன்பு காட்சியளித்தார். வாயு பகவானே, ஓரிடத்தில் இருக்கும் தன்மையில்லாத நீ 1000 ஆண்டுகள் சிறு நகர்வில்லாமலும் ஓரிடத்தில் தவம் புரிந்ததன் பயனாக 3 வரங்களை அளிப்பதாக கூறினார். அதன்படி தான் உலகம் முழுவதும் நீக்கமர நிறைந்திருக்க வேண்டும், ஒவ்வொரு உயிரின் அந்தராத்மாவாக விளங்க வேண்டும், நான் வழிபட்ட கற்பூரலிங்கம் என்னுடைய பெயராலேயே வழிபட வேண்டும் என்று 3 வரங்களை கேட்டார். அதன்படி 3 வரங்களை அளித்தார் ஈசன். மேலும் இந்த கற்பூர லிங்கத்தை தேவர்கள், முனிவர்கள், சூரர்கள், அசுரர்கள், கண்ணானர்கள், கந்தவர்கள், கருடன், கிம்புருவர்கள், சித்தரர்கள், ரிஷிகள், மனிதர்கள் என அனைவரும் வணங்குவர் என்று கூறி மறைந்தார். அதனால் வாயு பகவான் இல்லாமல் உயிர்கள் இயங்க முடியாது என்ற நிலை ஏற்பட்டது. ஈரேழு 14 லோகங்களிலும் லிங்க வழிபாடு தொடங்கியது. வாயு பகவானுக்கு ஏற்படுத்தப்பட்ட இந்த முதல் கோயில் என்ற தனித்தன்மை இந்த கோயிலுக்கு உண்டு. மேலும் ஈசன் சாபம் பெறப்பட்ட உமையவளும் இந்த கஷேத்திரத்தில் வந்து லிங்கத்தை பூஜை செய்து ஞானம் பெற்றதால் இந்த தலத்தில் எழுந்தருளியிருக்கும் இறைவி ஞான பிரசுனாம்பா என்று அழைக்கப்படுகிறாள். சிவனின் தலையில் இருக்கும் கங்கை இந்த தலத்தில் ஸ்வர்ணமுகி என்ற பெயரில் கோவிலை சுற்றி பிரவாகிக்கிறாள். மேலும் சாபம் பெற்ற இந்திரன், சந்திரன், மயூரன் உள்ளிட்ட பலரும் காளஹஸ்தியில் உள்ள ஸ்வர்ணமுகி நதியில் மூழ்கி சாப விமோசனம் பெற்றதாக ஒரு வரலாறு கூறுகிறது. வாயு பகவானுக்கும் ஆதிசேஷனுக்கும் யார் பெரியவன் என்று ஏற்பட்ட போரில் கைலாய மலையை ஆதிசேஷன் சுற்றி வளைத்தான். மலையை அவனிடமிருந்து விடுவிக்க வாயு நடத்திய போராட்டத்தில் கைலாய மலையை 8 பாகங்களாக உடைந்து உலகில் 8 இடங்களில் விழுந்தது. அவை திரிகோணமலை, SriKalahasti, திருச்சீரலமலை, திருவெண்கோய்மலை, ராஜதகிரி, நீர்த்தகிரி, ரத்னகிரி என்று ஸ்வேதகிரி. அதில் இரண்டாம் பாகம் விழுந்த இடம் SriKalahasti. அதனால்தான் காளஹஸ்தியும் கைலாய மலையின் ஒரு பகுதியாகும். காளஹஸ்தி கோயில் துர்கர்மா மலை மற்றும் கண்ணப்பர் மலை என்று இரு வேறு மலைகளின் நடுவில் அழகுற அமைந்துள்ளது. சிவன் பிரம்மாவிடம் அழகாக ரம்யமாக கைலாய மலையை உருவாக்கக்கூடியதாகவும், அவ்வாறு பிரம்மா உருவாக்கி கொண்டிருக்கும் பொழுது அதிலிருந்து உடைந்து விழுந்த சிறு துண்டு இந்தியாவின் தெற்கு பகுதியில் விழுந்ததாகவும் காளஹஸ்தி தென் கைலாயம் என்றும் அழைக்கின்றார்கள். சதுர் யுகங்களில் பிரம்மதேவர் இங்கு வந்து சிவனை வழிபட்டு சென்றிருக்கிறார். மகாபாரதத்திலும் பஞ்ச பாண்டவர்கள் ஒருவரான அர்ஜுனன் இங்கு வந்து சிவனை வழிபட்டதாக கூறப்படுகிறது. சங்க தமிழ் புலவர் நக்கீரரும் தம் படைப்புகளில் இக்கோவிலை குறித்து குறிப்பிட்டுள்ளார். காளஹஸ்தி கோவிலில் எழுந்தருளுள்ள மூர்த்தியின் மீது இதுவரை யார் கைகளும் பட்டதில்லை. வாயு பகவான் கற்பூரத்தால் செய்த சிலை என்பதால் இந்த லிங்க திருமேனி கோவிலில் புரியும் குருக்கள் உள்பட தீண்டியவர் யாரும் இல்லை. அதனால் கைப்படாத லிங்கம் என்ற பெருமை பெற்றவர் காளத்தீஸ்வரர். உற்சவ மூர்த்திக்கு மட்டுமே இங்கு அபிஷேகம் ஆராதனைகள் நடத்தப்படுகின்றன. இந்த கோவிலோட இறைவி ஞான பிரசுனாம்பிகை அம்மன் செங்குந்தர் கைக்கோளர் குலத்தில் வெள்ளத்தூரார் கோத்திரத்தில் பிறந்து தவம் புரிந்து இறைவனை அடைந்தார். அதனால் ஒவ்வொரு ஆண்டும் மகா சிவராத்திரி பிரம்மோற்சவத்தின் போது நடைபெறும் திருக்கல்யாண உற்சவத்தில் வெள்ளத்தூரார் கோத்திரத்தை சேர்ந்தவர்கள் அம்மனுக்கு சீர்வரிசை அனுப்பும் மரபு காலம் காலமாய் நடைபெற்று வருகிறது. மேலும் இந்த கோவிலில் பூமிக்கு 9 அடிக்கு கீழ் வல்லப கணபதி அமைந்துள்ளார். மற்றும் சுப்பிரமணிய சுவாமி உள்ளிட்டோருடன் கோயில் முதல் பிரகாரத்தில் தட்சிணாமூர்த்தியும் எழுந்தருளியுள்ளார். இந்த கோவிலில் சூரிய புஷ்கரணி, சந்திர புஷ்கரணி என்ற இரு வேறு புஷ்கரணிகள் உள்ளன.
இந்த கோவிலில் வருடந்தோறும் பிரம்மோற்சவம், ஆணி திருமஞ்சனம், கார்த்திகை தீபம், மகா சிவராத்திரி, ஆருத்ரா, நவராத்திரி, தெப்போற்சவம், கிரிவலம், மாத சிவராத்திரி, பௌர்ணமி, பிரதோஷ காலங்கள் இவை விமரிசையாக நடைபெறுகின்றன. சாயா கிரகங்களான ராகுவும் கேதுவும் இந்த கோவிலில் சிவனை வழிபட்டு சாபம் நீங்க பெற்றுள்ளனர். அதனால் கருவறையில் உள்ள லிங்க திருமேனியில் நாகப்பாம்புகள் பின்னலிடப்பட்டதை போன்ற தோற்றம் வெளிப்படும். எனவே இந்த கோவிலில் ராகு கேது பரிகார பூஜை மிக மிக சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. இதற்காக ஆண்டுதோறும் லட்சக்கணக்கான பக்தர்கள் இந்த கோவிலுக்கு வருகை தருகின்றார்கள். ராகு கேது சர்பதோஷம், திருமண தோஷம், புத்திரபாக்கியம், தொழில் மேன்மை, கல்வி வளர்ச்சி, தங்களின் வளமான நல்வாழ்விற்கான அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வாக இங்கே செய்யப்படும் பரிகார பூஜைகள் அமைந்துள்ளன. மேலும் தங்களின் ஜாதகத்தில் தோஷங்கள் இருந்தாலும் அதற்கு நிரந்தர தீர்வாக இந்த பரிகார பூஜை அமைந்துள்ளது. பரிகார பூஜை இங்கு செய்தால் மிகவும் சக்தி வாய்ந்ததாக இருக்கும் என்று பக்தர்களால் நம்பப்படுகிறது. இங்கு இறைவன் காளத்திநாதர் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கிறார். இது வாயுஸ்தலம் என்பதால் மூலஸ்தானத்தில் இருக்கும் விளக்கு காற்றில் ஆடிக்கொண்டே இருக்கும். இறைவனுக்கு அணிவித்துள்ள தங்க கவசத்தை எடுத்துவிட்டு ஆரத்தி காட்டும் போது லிங்கத்தின் அடிப்பாகத்தில் சிலந்தி வடிவத்தையும் நடுவில் நீண்டு கூடியன போன்று ஒரு உள்ள யானையின் இரு கொம்புகளையும் மேல்புறத்தில் உச்சியில் ஐந்து தலை நாகப்பாம்பு படம் எடுத்துள்ள வடிவத்தையும் வலப்புறத்தில் கண்ணப்பர் பெயர்த்து அப்பிய ஒரு கண்ணின் வடுவையும் காணலாம். இது 51 சக்தி பீடங்களில் இது ஞான சக்தி பீடமாகும். இது தேவார பாடல் பெற்ற ஸ்தலமும் கூட. 274 பாடல் பெற்ற ஸ்தலங்களில் இது 252வது சிவாலயமாகும். இது ராகுகேது ஸ்தலம் என்பதால் கோவிலை வலம் வருவதும் எதிர்வலமாகவே அப்பிரதட்சணமாகவே சுற்றி வர வேண்டும். கண்ணப்பர் மலையை ஏறும் வழியில் உள்ள மலைச்சரிவு ஒன்றில் மணிகண்டேஸ்வரருக்கு ஒரு கோவில் உள்ளது. அதையடுத்து மலையை வெட்டி செதுக்கிய மண்டபம் ஒன்று உள்ளது. அதற்கு மணிகர்ணிகா கட்டம் என்று பெயர். இங்குதான் காசியில் உள்ள மணிகர்ணிகா கட்டத்தில் விஸ்வநாதர் அருளியது போல பெண்ணொருத்திக்கு இறைவன் தாரக மந்திரத்தை வலக்காதில் ஓதி அருளினார் என்று ஸ்தலபுராணம் கூறுகிறது. அதனால் இன்றும் அந்திம திசையை நெருங்கிக் கொண்டு இருப்பவர்களை இம்மண்டபத்திற்கு கொண்டு வந்து வலப்பக்கமாக ஒரு கழித்து சாய்த்து கிடத்தினால் சாகிற பொழுது உடல் திரும்பி வலக்காது வழியாகவே உயிர் பிரியும் என்று கூறுகிறார்கள். சுவாமி புறப்பாடு வடக்கு கோபுரவாயில் வழியாகவே நடைபெறும். முன்காலத்தில் ரிஷிகள் பொன்முகலி ஆற்றில் நீராடிவிட்டு கிழக்கு நோக்கி தரிசித்ததால் அவர்களுக்கு காட்சி தருவதாக இறைவன் மேற்கு நோக்கி உள்ளார். காளத்தீஸ்வரர் 4 அடி உயரமுள்ளவர். அடிப்பாகம் பருத்து மேலே கூம்பாக உள்ளது. சதுர ஆவுடையார். மேற்கு முகமான சன்னதி. 9 பட்டைகள் கொண்ட கவசத்தை சாற்றும் பொழுது கழற்றும் பொழுதும் மூலவரின் மீது விரல் படக்கூடாதாம். இதில் 27 நட்சத்திரங்களும் பொறிக்கப்பட்டுள்ளன. இந்த 9 பட்டைகளே நவகிரகங்கள் என்று சொல்லப்படுகிறது.
மூலவருக்கு அருகில் மனோன்மணி சக்தியின் விக்கிரகம், கீழே காளஹஸ்திநாதர் சதுர்கிரகங்களுடன் மானும் மழுவும் தரித்து அபய அஸ்த சிம்ம கர்ண முத்திரைகளுடன் சுகாசன மூர்த்தியாக அருள்பாலிக்கிறார். கைகூப்பிய நிலையில் கண்ணப்பர் சிலை. மூலவர் எதிரில் கதவருகில் இரு தீபங்கள் எப்பொழுதும் அசைந்து கொண்டிருக்கின்றன. கருவறைக்குள் அருள் புரியும் ஈஸ்வன் காற்று வடிவில் நிறைந்திருப்பதால் தான் தீபச்சுடர்கள் ஆடிக்கொண்டிருப்பதாக கூறப்படுகிறது. கர்ப்பகிரகம் அகழி அமைப்புள்ளது. கோஷ்டங்களில் துர்க்கை, நான்முகன், லிங்கோத்பவர், தென்முக தெய்வம், கணேசர் ஆகியோரை தரிசிக்கலாம். ஈசன் சன்னதியில் பிரசாதமாக விபூதிக்கு பதிலாக பன்னீரில் கரைத்த பச்சை கற்பூர தீர்த்தத்தை சங்கில் முகர்ந்து கொடுக்கிறார்கள். அம்பாள் மானுட மங்கையாக இரு கரங்களுடன் ஞான பிரசூனாம்பிகையாக காட்சியளிக்கிறாள். அம்பிகைக்கு முன்னால் ஆதிசங்கரர் பிரதிஷ்டை செய்த அர்த்தமேருவை காணலாம். துர்க்கை ஹஸ்தஸ்த சாகர என்ற பட்டப்பெயருடன் விளங்குகிறாள். வெள்ளிக்கிழமை மற்றும் விசேஷ தினங்களில் அம்பிகைக்கு தங்கப்பாவாடை அணிவிக்கின்றனர். சன்னதிக்கு நேரே எதிரில் பிரகார விதானத்தில் ராசி சக்கரம் ஓவியமாக காணப்படுகிறது. அம்பாள் சன்னதியை பிரதட்சணம் செய்து கொண்டு வரும்பொழுது பள்ளி அறையை தரிசிக்கலாம். அங்கிருக்கும் தொட்டிலை பக்தர்கள் அசைத்துவிட்டு தங்கள் கோரிக்கை இறைவனிடம் வைத்துவிட்டு செல்கிறார்கள். அனைவரும் காளத்தீஸ்வரரை தரிசித்து அவர் ஆசியை பெறுவோமாக. நன்றி, வணக்கம்.